குன்னூரில் மகளிர் தினத்தை முன்னிட்டு வெளிச்சம் அறக்கட்டளை சார்பில் மாபெரும் பாரம்பரிய உணவுப் பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மகளிர் தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக குன்னூர் ஒய் எம் சி ஏ அரங்கில் வெளிச்சம் அறக்கட்டளை சார்பில் பாரம்பரிய உணவு கண்காட்சி நடைபெற்றது. இதில் பத்து வகையான அரிசியில் குருந்து சப்பாத்தி மாவு, புட்டு மாவு, சேமியா இவைகள் தயாரிக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஊறுகாய், தேன், நைன்டிஸ் பயன்படுத்திய மிட்டாய்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. மேலும் சிறுதானியங்களை கொண்ட பிஸ்கட் வகைகள், வாழைப்பழம், ஹெல்த் மிக்ஸ் இவைகள் இடம்பெற்றன. மேலும் இட்லி, தோசை உணவுகளும் தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக நகராட்சி ஆணையர் பர்ஜானா, டாக்டர் ஆனந்தவள்ளி, வழக்கறிஞர் நாகதேவி, கண்டோன்மெண்ட் பள்ளி ஆசிரியர் சாந்தி, சமூக ஆர்வலர் உஷா பிராங்க்லின், யாஸ்மின், ஒய் எம் சி ஏ செயலாளர் பிரேம், டாடா மேனேஜர் மகேஸ்வரன், கண்டோன்மெண்ட் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், ராமகிருஷ்ணன், கோவர்த்தனன், அப்துல் கலாம் ட்ரஸ்ட் சாதிக், கிப்சன், ஓய்வு பெற்ற கல்வி அலுவலர் பெல்லி முபாரக் மற்றும் வெளிச்சம் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் வீரமணி, சூரியபிரகாஷ், பீனா, மெர்சி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மளோட இன்ஸ்பெக்டர் மேடம் வரதா இருந்தது. இன்னைக்கு ஈசா யோகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பந்தோபஸ்து பண்ணி போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வரல. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்ததே பார்த்தீங்கன்னா இந்த சாதனை.